விவசாய நண்பர் அனைவருக்கும் வணக்கம். வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். ஸோ PM kissan திட்டத்தின் கீழ் 20வது தவணை வந்து பார்த்திங்கன்னா விவசாய கணக்கில் எப்போ வந்து அவங்களோட வங்கி கணக்கில் வந்து வர வைக்க போகிறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். பாரத பிரதமர் அவர்களின் PM kissan திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா வருடத்துக்கு 6000 ரூபாய் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 தவணையாக வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 19 தவணை வரைக்கும் கொடுத்துட்டாங்க. 20வது தவணை வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 2ஆம் தேதி, அதாவது வந்து விவசாயியோட வங்கி கணக்கில் வந்து ஜூலை மாதமே வந்து பார்த்திங்கன்னா 20வது தவணை வந்து கொடுக்க போகிறதா தகவல் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் அது எதுவுமே அறிவிக்கப்படலை, வழங்கவும் இல்லை. ஆனால் இப்போ வந்து அஃபிஷியலான டேட்டை வந்து அறிவிச்சிட்டாங்க. அதாவது ஆகஸ்ட் 2, 2025 அன்றைக்கி பார்த்திங்கன்னா விவசாயியோட வங்கி கணக்கில் வந்து 20வது தவணையான 2000 ரூபாய் வந்து வர வைக்க போகிறாங்க. ஸோ அந்த தகவலை உங்களோட விவசாய நண்பர் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது போன்ற விவசாயம் சார்ந்த நிறைய தகவலுக்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற அப்டேட்ஸ் தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். நன்றி.